காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். அந்த மனுவில் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் சுமார் 1500 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். தற்போது சாலை விரிவாக்க பணி துவங்க நில அளவு எடுக்கப்படுவதாகவும், அந்த பகுதியில் வீடு மற்றும் நிலங்களை கையகப்படுத்தப்பட்டால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றும் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருவதாகவும், ஏற்கனவே வெங்காடு ஊராட்சியில் சிப்காட் சாலையின் நாவலூர் வழியாக ஊராட்சிக்குள் வருவதாகவும், சிப்காட் சாலையை பயன்படுத்துமாறும் தங்கள் இடத்தை பயன்படுத்த வேண்டாம் எனவும் கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் வழங்கினார். மேலும் துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன், கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.